கர்ப்பமாக எத்தனை முறை உடல் உறவு கொள்ள வேண்டும் தெரியுமா? பெரும்பாலான புதுமண தம்பதியினர் திருமணத்திற்குப் பிறகு சீக்கிரமே கருத்தரித்து விடுவார்கள். தற்போது சில தம்பதியினர் திருமணத்திற்கு பிறகு வாழ்க்கையில் செட்டில் ஆன பிறகு குழந்தை பெற்றுக் கொள்ளலாம் என முடிவு செய்து கருத்தரிப்பதை தள்ளி போட்டு வருகின்றனர். மேலும் சில தம்பதியினர் கருத்தரிக்க முயற்சிக்கிறார்கள். ஆனால் அவர்களால் குழந்தை பெற்றுக்கொள்ள முடியாத நிலை ஏற்படுகிறது. இந்நிலையில் சமீபத்தில் ஆய்வு ஒன்று மேற்கொள்ளப்பட்டது. இந்த ஆய்வில் எத்தனை முறை உறவு கொண்டால் கருத்தரிக்க முடியும் என்று ஆய்வு செய்யப்பட்டது. சராசரியாக புதுமண தம்பதியினர் கருத்தரிக்க முடிவு செய்த நேரத்திலிருந்து எழுபத்து எட்டு முறை உடலுறவு கொள்கிறார்கள். இந்த எழுபத்து எட்டு முறையானது சுமார் ஆறு மாத கால நேர அளவை குறிக்கிறது. இது பற்றி சுமார் ஆயிரத்து மாதத்திற்கு பதிமூன்று முறை உடலுறவு கொள்வது தெரிய வந்துள்ளது. மேலும் அந்த ஆய்வில் கருத்தரிக்க முயற்சிக்கும் போது பலரும் உறவு கொள்வதை ஒரு வேலையாகவே உணர்வதை பலரும் ஒப்புக்கொண்டுள்ளனர். நாற்பத்து மூன்று சதவீதம் மக்கள் கட்டாயம் கருத்தரிக்க வேண்டும் என்ற மன அழுத்தத்தோடு உடலுறவில் ஈடுபடுகின்றனர். புதுமண தம்பதியினர் ஒரு நாளுக்கு பல முறையில் உறவில் ஈடுபடுவதால் எளிதாக கருத்தரிக்க முடியும் என நம்புகிறார்கள். ஆனால் அடிக்கடி உறவு கொண்டால் ஆண்களின் விந்துக்களின் எண்ணிக்கை குறைந்துவிடும். ஆகையால் இரண்டு நாளைக்கு ஒரு முறை உறவு கொண்டால் விந்துக்களின் எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். இதன் மூலம் கருத்தரிக்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்கும் எனவும் வல்லுநர்கள் கூறுகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. அனைத்து நாட்களுமே பெண்கள் கருத்தரிப்பதற்கு சரியான நாட்களாக இருப்பதில்லை. சில நாட்கள் பெண்கள் எளிதாக கருத்தரிக்கும் நாட்களாக உள்ளன. அதன்படி மாதவிடாய் சுழற்சி ஆரம்பிப்பதற்கு ஐந்து நாட்களுக்கு முன்பும் அண்டவிடுப்பு நாளும் ஆகும். ஆண்டவிடுப்பின் இரண்டு நாட்களில் உடலுறவு மேற்கொண்டால் கருத்தரிக்க வாய்ப்பு அதிகம் எனவும் கூறப்படுகின்றது. ஆண்டவிடுப்பின் போது கருப்பை ஒரு முதிர்ந்த கருமுட்டை வெளியிடுகிறது. இந்த கருமுட்டை கருப்பைக்கு செல்லும் வழியில் கருப்பை குழாய் வரை செல்கிறது. இந்த நிலையில் விந்தணுக்கள் கருமுட்டையை நேராக சந்திக்கின்றன. பொதுவாக விந்தணுக்கள் ஒரு பெண்ணின் உடலில் ஐந்து நாட்கள் வரை உயிர் வாழும் தன்மை கொண்டது. ஆகவே கருத்தரிக்க முயற்சி செய்யும்போது விந்தணுக்கள் அண்டவிடுப்பின் போது ஃபலோப்பியன் குழாயில் இருக்க வேண்டும். ஆகவே அண்டவிடுப்பு இரண்டு மூன்று நாட்கள் முன்பிருந்தே உடலுறவில் ஈடுபடலாம் எனவும் கூறப்படுகிறது.